காரணம் வந்து இறைவன் தான். ரெண்டாவது என்னுடைய பெற்றோர்கள், என்னுடைய அம்மா நபிசா, எங்கள் ஃபாதர் இருக்கார் முகமது, இ கே முகமது அவங்க. அதுக்கப்புறம் வந்து என்னுடைய சகோதர சகோதரிகள், அதுக்கப்புறம் என்னுடைய மனைவி சோஃபியா பேகம், என் குழந்தைங்க. அது இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த அட்வொகேட்டுக்கு வந்து பொண்ணு கொடுக்கறது பெரிய விஷயம். அது என்னை நம்பி எங்கள் மாமனார் மாமியாருக்கு இந்த விஷயத்தில் வந்து நான் உண்மையாக நன்றி செலுத்துவேன். ஒரு ஒய்ஃப், ஒரு நல்ல ஒரு ஒய்ஃபை கொடுத்து இது வரைக்கும் நான் கொண்டு வந்திருக்கேன். அதே மாதிரி இந்த இவங்கெல்லாம் வந்து என்னோட பிளட்டு ரிலேட்டிவ்னால அவங்க எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க, நான் முன்னேறின அது வேறு விஷயம். ஆனால் அது மட்டும் இல்லாமல் இங்கே ஒரு மிகப்பெரிய ஒரு சிகரம் இருக்குது. இந்த சிகரம் என்னன்னா, நான் என்ரோல்மெண்ட் நான் ரெண்டாயிரத்தி மூணு, அதான் நான் ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்துல என்ரோல்மெண்ட் பண்ண பண்ணிட்டேன். அட்வொகேட்டாக உள்ளே வந்துட்டேன். நான் கிரிமினல் சைடில் தான் போனேன். எனக்கு உண்மையாகவே இது அட்வொகேட் தொழில் வந்து விட்டுட்டு போயிடலான்ற ஒரு எண்ணத்தில் தான் அப்படி இருந்தேன். அப்போ தான் ஜீவானந்தன்ற நம்முடைய ஜூனியர் வந்து ஐயா வந்து அறிமுகப்படுத்தினாரு. ஐயாவை பார்க்கும்போது எனக்கு பயம் என்னன்னா, அவரு டெரர், அவர்கிட்ட பேச முடியாது, எப்போ பார்த்தாலும் பயமாவே இருப்பாரு. இவரே போய் எப்படி நான் ப்ராக்டிஸ் பண்றது? சரி, இருந்தாலும் நம்ம சிவில் சைடு கொஞ்சம் ஆசை இருந்ததுனால போனேன். ஃபர்ஸ்ட் வந்து ரெண்டாயிரத்தி மூணு பிப்ரவரி இருபத்தி ஆறு அன்னைக்கு சாரை போய் பார்க்குறேன். சார் கேம்பின்ல கூப்பிட்டு சொல்றாரு, இந்த மாதிரி எனக்கு எல்லாருக்கும் நான் ஐநூறு தான் சம்பளம் கொடுப்பேன், உனக்கு நான் ஆயிரம் ரூபாய் தரேன், ஒரு மாசம் இரு. ஆனால் இந்த ஆயிரம் ரூபாய் யார்கிட்ட சொல்லாத, உனக்கு அவங்க வந்து சம்பளம் கொடுக்குறவங்க ஐநூறுரூவா தான் கொடுப்பாங்க, நான் என் பாக்கெட்டில் ஐநூறுரூவா தரேன், நீங்கள் வந்து யார்கிட்ட சொல்லாதீங்க, ஒரு மாதம் இருந்து பாருங்க, உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் இருங்க. ஆனால் ஏற்கனவே இடத்துல நான் ரெண்டு ஆயிரத்தி ஐநூறுரூவா மேலே சம்பாதிச்சிருந்தேன், ஏன்னா ஐநூறுரூவான்றாரு ஆயிரம் ரூபான்றாரு அப்படி அந்த எண்ணத்தில் நான் இருந்திருந்தேன்னா இந்த அளவு நான் முன்னேறிக்க முடியாது. அதுக்கு எல்லாமே காரணமாக இருந்த என்னுடைய ஆசான் ஒன் மந்த்துக்கு அப்புறம் தான் அவரு அவருக்கு உண்மையாகவே அவருக்கு தரதுன்றது கிடையாது. உண்மையாக அவர்கிட்ட மிகப்பெரிய ஒரு திறமை இருக்கு. அவர்கிட்ட ஜூனியரா இருந்தேன்னா கண்டிப்பா பெரிய ஆளா வரலான்றது தெரிஞ்சது. ப்ளஸ் வந்து அவர் எல்லாரும் ஃப்ரீயா விட்டுருவார். இப்போ சார் இவரு அருண் சொன்ன மாதிரி ஒரு கேஸ் வந்து இன்ஜெக்ஷன் ஆர்டர் மட்டும் தான் வாங்குவார் இவர். அதுக்கப்புறம் ஃபுல்லா நம்ம தான் பண்ணணும். ஆர்குமெண்ட் லாஸ்ட் ஸ்டேஜ் மட்டும் தான் வருவார். ஃபுல்லா வந்து நம்ம கிட்ட ஃபுல்லா விட்டுருவார். அந்த கேஸுடைய ஒரு எப்படி ஒரு கடல்ல நீங்க கீழே விழுந்தீங்கன்னா எப்படி நீந்தி எப்படி வரணும், அது வந்து சார் நீ விழுந்தாச்சு, நீ நீந்தி தான் வரணும். நாலு பேர்ட்ட யார்கிட்ட இன்னொன்று சார் சொல்லுவார், அந்த பிசி இருக்காங்க பார்த்தீங்களா, கோர்ட்டு ஸ்டாஃப், அவங்க தான் வந்து சாருக்கு அடுத்தபடியாக நமக்கு சீனியர் மாதிரி. அவங்க கிட்ட போய் கேட்போம், சார் இந்த மாதிரி இந்த அப்ளிகேஷன் போட்டால் என்ன வரும், இது போட்டால் என்ன வரும், அப்படி தான் கேட்டு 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 தான் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சார் மூலமாக எல்லாரும் நல்ல விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டு இந்த அளவுக்கு நான் இவ்வளோ தூரம் ஆனதுக்கு காரணமே எங்கள் சார் வீரபத்ரன் சார் தான். அவர் இல்லைன்னா கண்டிப்பாக என்னால் இந்த அளவு ஒரு இருபத்தஞ்சு வருஷம் நான் வந்து எக்ஸ்பீரியன்ஸில் நிறைய அவர்கிட்ட கத்துக்கலாம். அவர்கிட்ட இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த ஏழை பணக்கார அந்த பாகுபாடே கிடையாது. நீங்க ஏழை கிளைண்டா இருப்பான், அவன் வந்து அஞ்சு ரூபா கூட கொடுக்க முடியாத இருக்கும். ஆனா அது அவர் சார் செய்வார். ஏன் சொன்னா அவன் நீ செய், அவனுக்கு ஒரு பத்து பேர் இருப்பானுங்க லிஸ்ட்ல. நீ அவன்கிட்ட அவனை நீ நீ அவன்கிட்ட நீ கேஸ் ஜெயிச்சு கொடுத்தா அவன் பத்து பேர் கூட்டு வருவான். ஆனா பணக்காரங்க வந்து வந்து நீங்க நல்லா வசதியா இருக்கிறவங்க வந்து கூட்டு வருவான் சொல்ல முடியாது. ஆனா ஏழைங்களுக்கு நீங்க சர்வீஸ் பண்ணீங்கன்னா அவன் நாலஞ்சு பேர் அப்படியே கூட்டு வருவான், லிங்கு கூட்டு வருவான். நீங்க பணத்தை பார்க்காதீங்கன்னு சொல்லி என்னை வந்து இது பண்ணாரு. ப்ளஸ் வந்து அட்வொகேட்னா எப்படி இருக்கணும், கோர்ட்டுக்குள்ள எப்படி போகணும், எப்படி வரணும், ஒவ்வொரு விஷயமும் வந்து எங்க சார் தான் சொல்லி கொடுத்தாரு. அது மூலமா தான் ஒவ்வொரு கிராஸ் பண்றது எப்படி, ஆர்குமெண்ட் பண்றது எப்படி, எல்லா விஷயமும் வந்து கொஞ்சம் கொஞ்சமா நான் சார் கிட்ட தான் கத்துக்கிட்டேன். அவருடைய ஸ்டைல். ஆனா சம்டைம்ஸ் நான் அவர் மாதிரியே நடந்திருக்கேன், அவர் மாதிரியே பேசியிருக்கேன். எனக்கு வீட்டுல வீட்டுல ஒய்ஃபுக்கு தெரியும், என்ன நீங்க சார் மாதிரியே பேசுறீங்களா, சார் மாதிரியே நடக்கிறீங்களேன்னு.
பேசியிருக்காரு வீட்ல வீட்ல அந்த அதே டோன்.
ஏன்னா அந்த அந்த அளவுக்கு நான் உள்வாங்கிட்டேன், சாரை வந்து நான் உள்வாங்கிட்டேன். அதாவது எனக்கு வந்து ஒரு தந்தைன்ற, அதாவது இந்த லா ப்ரொஃபஷனை பொறுத்த வரைக்கும் என்னுடைய தந்தைன்றது நான் சொல்லி நாங்கள் ரெண்டு பேரும் வந்து இப்போ அதாவது ரெண்டாயிரத்தி ஆறுல சார் வந்து ஒரு ஜட்ஜாக போனாரு.
ரோல் மாடல்.
அப்போ என்னை தனியாக விட்டுட்டார், நீ தனியாக வரணும்னு. அப்போ நான் தனியாக இருந்தேன். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு திருப்பி சார் வந்தார். ஆனால் தனி ரூம், அவருக்கு தனி ரூம், எனக்கு தனி ரூம். அது எப்படி ஒரே வீட்டில் வந்து ரெண்டு சமையல் அறை மாதிரியும் நாங்கள் இருந்தோம். ஆனால் இப்போ தான் ரொம்ப நாளுக்கு அப்புறம், அதாவது நம்ம நான் தனியாக பிரிஞ்சு போகிறது வந்து உண்மையாகவே எனக்கு வந்து ரொம்ப ஒரு வருத்தமான ஒரு விஷயம்.
இங்கே தானே, பக்கத்தில் தானே இருக்கிறோம்.
அதனால இதுல இன்னொரு விஷயம் சொல்லணும்னா, டாக்டர் ஹுசைன் பாஷா சார் வரல, ஏன்னா அவருடைய பர்சனல் காரணால வர முடியாமல் போயிடுச்சு. ஆனால் அவர் வந்து அவர் வந்து எங்கள் வாழ்க்கையில வந்து ஒரு சைக்காலஜின்றது நான் ரொம்ப நாளுக்கு அப்புறம் இந்த சைக்காலஜின்ற விஷயத்தை நான் வந்து கையில் எடுத்தேன். இருபத்தஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் நான் ஆக்சுவலாக சைக்காலஜி தான் படித்தேன். ப்ளஸ் டூவில் ப்ளஸ் டூவில் ஸ்டேட் ரேங்க் எடுத்து சைக்காலஜி ஜெயலலிதா அவார்டு வாங்கின நான் ஆள். இருபத்தஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் சைக்காலஜின்னா என்னன்றது நான் டாக்டர் ஹுசைன் பாஷா சார் மூலமாக தெரிஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அவர் நிறைய விஷயங்கள் சொல்லிக் கொடுத்தாரு. லா ஆஃப் அட்ராக்ஷன் சொல்ற ஒரு விஷயம்ன்றது எல்லாருமே நீங்க அப்ளை பண்ணலாம். லா ஆஃப் அட்ராக்ஷன் நான் ஒரு ஒரு போர்டை வந்து வரேன், ஒரு ஆக்சுவலாக ஒரு ஒன் இயருக்கு முன்னாடி, ஒரு சிக்ஸ் மந்த் ஒன் இயர் முன்னாடி ஒரு ஆஃபீஸ், நியூ ஆஃபீஸ் வந்து நம்ம ஓப்பன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நான் ஒரு போர்டில் வந்து டெய்லி காலையில் ஏஞ்சோடனே அந்த எழுந்தோடனே அந்த போர்டை பார்க்கணும். அதில் என்னென்ன உங்களுடைய விஷஸ் இருக்கு, அந்த அதில் வந்து நான் ஒரு பெரிய ஆஃபீஸ் வாங்கணும், பெரிய ஆஃபீஸ் நான் போகணும் அப்படின்னு ஒரு எழுதி எழுதியிருந்தேன். அதே மாதிரி சாருடைய அந்த லா ஆஃப் அட்ராக்ஷனுடைய இது அப்ளை தான் இப்போ நான் வந்து எனக்கு ஒரு ஆஃபீஸ் ஆண்டவர் கொடுத்துருக்கேன். அதே போல சார் வந்து நோ, அதாவது ஹுசைன் பாஷா சார் வந்து நோ சொல்லக்கூடாது, நோ சொல்லணும்னு சொல்லுவார். இதெல்லாம் நெகட்டிவா சொல்றாருன்னு நினைச்சுக்காதீங்க. நோ சொல்லணும்னா எந்த விஷயத்தை நோ சொல்லணும், எதுக்காக நோ சொல்லணுன்றது அவங்க டாக்டர் ஹுசைன் பாஷா சார் எனக்கு சொல்லி கொடுத்தாரு. நான் நார்மலா வந்து எங்க சீனியர் வந்து எது சொன்னாலும் நான் வந்து நோன்னு சொல்லவே மாட்டேன். அவரு ஃபோன் பண்ணா இந்த கோட்டா சார் நான் போறேன் சார், நான் போறேன். ஆனா என்ன ஆயிடுதுன்னா சம்டைம்ஸ் என்ன ஆயிடுதுன்னா அந்த கோர்ட்டு போக முடியாத சூழ்நிலைக்கு வந்துடும். அந்த மாதிரி சூழ்நிலை வந்து எனக்கு ஒரு பர்சனல் கேஸ் இருக்கும், எனக்கு முக்கியமான கேஸா இருக்கும். ஆனா சார் சொன்ன சார் வந்து நான் வந்து மீற முடியாது. சார் எந்த அதாவது எப்ப கூப்பிட்டாலும் எப்ப இது பண்ணாலும் அவர் அவர் ரெஸ்பான்ஸ் பண்ணுவேன். ஆனா இந்த நோன்னு சொல்றது அது அதுக்கப்புறம் வந்து சார் கிட்ட கூட நான் வந்து சில நேரத்தில் நோ சொல்ற மாதிரி ஆயிடுச்சு சார். ஏன்னா அது ஏன்னா நம்ம வாக்கு வாக்கு கொடுத்துட்டு அங்க போக முடியலன்னா அப்போ நான் நான் போக முடியாத சொல்லியிருந்தா கூட வேற யாராவது ஜூனியர் வச்சாவது பண்ணுவாரு. அப்ப அந்த ஒரு சூழ்நிலை வரக்கூடாதுன்றதுக்காக நான் நோ சொல்லுவேன். சார் தப்பா என்ன ஏன்னா அது உண்மையா எல்லாருமே வந்து நோ சொல்றது வந்து தப்பு கிடையாது. ஆனா சந்தர்ப்ப சூழ்நிலை இருக்கும்போது நோ சொல்றது தப்பு கிடையாது. இந்த விஷயங்கள்லாம் வந்து சைக்காலஜி படிச்ச மூலமா தான் எனக்கு அந்த விஷயம்லாம் தெரிஞ்சது. இப்போ நான் வந்து எம்எஸ்சி சைக்காலஜி போட்டிருக்கேன். இப்போ ஃபர்ஸ்ட் இயர் இப்போ எக்ஸாம் எழுத போறேன். அதுவும் இல்லாம ஃபேமிலி சப்ஜெக்ட் நம்ம பார்க்கறனால நீங்க பார்த்துருப்பீங்க, இங்க எல்லாமே பிங்க் கலரா இருப்பாங்க. நம்ம ஜூனியர்ஸ் எல்லாமே பிங்க் கலர், எல்லாமே பிங்க் கலர் இருக்கும். பிங்க் கலருக்கு என்னன்னா லவ், அஃபெக்ஷன். அதாவது எங்க கிட்ட வர கிளைண்ட் கிட்ட பொறுத்த வரைக்கும் நாங்க லவ் அஃபெக்ஷனா,
உனக்கு வாய்ப்பு
அவரும் எங்க ஜூனியர் தான், அவரும் எங்க ஜூனியர் தான். அதாவது எங்க கிளைண்ட்டை பொறுத்த வரைக்கும் எங்க உறவினர் மாதிரி,
ரெண்டு பேருமே ஜோடியா இருந்தாமா?
எங்க கிளைண்ட்டை வந்து நாங்க உறவினர் மாதிரி நாங்க ட்ரீட் பண்றதுனால அந்த அந்த சிம்பாலிக்கா இருக்கணுன்றதுக்காக எல்லாருக்கும் பிங்கு நாங்க கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாம இங்க வந்து எல்லாருக்கும் வந்து என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இத்துடன் இந்த.